தைப்பூசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை முன்னிட்டு பிப்ரவரி ஒன்பது பத்து இரண்டு நாட்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் நடக்க இருக்கிற இந்த வகுப்புல கலந்து கொள்ள ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
இந்த தை மாதம் அனைவருமே தவற விடக்கூடாத ஒரு திதி பாத்தீங்கன்னா வளர்பிறை பஞ்சமி. சமையலறை வந்து மாலை நேரத்தில் வேலைகளை முடித்து விட்டு சுத்தம் செய்து விட்டு தான் உறங்க செல்ல வேண்டும். இரவு நேரத்தில் திருமகளுடைய வாசம் அங்கு முழுமையாக இருக்கும். காலை நேரத்தில் அசுத்தமான சமையலறையில் கண் விழிக்க கூடாது. நீங்க எல்லாம் பெண்கள் ஃபாலோவர்னு சொல்லிட்டீங்க, இப்ப எனக்கு ஆண்கள் ஃபாலோவர் தான் என்ன இருக்காங்கன்னா அதிகமாக இருக்காங்க.
அதிகமா இருக்காங்க.
ஆகையினால வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப நாங்க ஆண்களா மட்டும் இருக்கோம், பேச்சுலரா இருக்கோம், எங்களுக்கு இதெல்லாம் வைக்கிறது தெரியாது, நாங்க ஏதாவது வேற பண்ணலாமா அப்படின்னா அம்பிகையினுடைய நூத்தி எட்டு நாமங்களை சொல்லி எழுந்தருளல் செய்யணும். அதாவது அர்ச்சிக்கும் பொழுது ஓம் மகாலட்சுமியே எழுக, ஓம் தனலட்சுமியே எழுக, ஓம் தானியலட்சுமியே எழுக. இது இவங்களுக்கு செய்யணுமா செய்யக்கூடாதா அப்படிலாம் யோசிக்கவே கூடாது. இந்த ஸ்ரீ பஞ்சமி பூஜை முடிந்த ஒரு ஏழு நாட்களுக்குள்ள கண்டிப்பா நம்ம கிட்ட ஒருத்தவங்க வந்து ஒரு உதவி கேட்பாங்க. அந்த உதவி லட்ச ரூபாய்னாலும் கண்ணை மூடிட்டு என்ன பண்ணிடுங்கன்னா கொடுத்துருங்க.
செய்திடுங்க.
அதை கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு
சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறை அடியார்களுக்கு வணக்கம். வழக்கம் போல இன்னைக்கு குருஜியை சந்திக்க வந்திருக்கோம். அவர்கிட்ட நிறைய தகவல்கள் இருக்கு, கேட்டு தெரிஞ்சுக்கலாம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருபியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா.
நீங்க வந்து மகாலட்சுமி ஈர்ப்பு விதிகள், பண வசியம்னு சொல்லி நிறைய விஷயம் மக்களுக்கான பதிவுகளாக கொடுத்துட்டு வரீங்க. நம்ம அந்த பொங்கல் வீடியோல கூட சொன்னீங்க, தை மாசத்துல நிறைய வந்து மகாலட்சுமியை வசியப்படுத்தக்கூடிய நிறைய நிகழ்வுகள் வர இருக்கு அப்படின்னு. அப்படி பார்த்தா இந்த மாதத்துல நீங்க சொல்ற மாதிரி அந்த ஒரு மகாலட்சுமி ஈர்க்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்ச்சியானது, நாளானது என்னைக்கு வருது, அதை நம்ம எப்படி வழிபடலாம்?
அதாவதுமா பொதுவா இந்த உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அதுல இருக்கக்கூடிய அந்த பௌர்ணமி வளர்ப்பிறை அத்துணையுமே வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. கிட்டத்தட்ட ஆனி மாதம் வரையிலும் கிட்டத்தட்ட இந்த ஆறு மாதத்துல வளர்ப்பிறை இருக்கு இல்லையா, இந்த வளர்ப்பிறை முகூர்த்தங்கள், வளர்ப்பிறையில் இருக்கக்கூடிய திதிகளினுடைய பங்குகளுக்கு வந்து ரொம்ப சக்தி அதிகம் அப்படின்னே சொல்லலாம். அதுல இந்த தை மாதம் என்று சொல்லக்கூடிய மகர மாதமும் ஒரு நிலத்தத்துவ ராசி. நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன், ஒரு ஜாதகன் தன்னுடைய உடம்புல நிலத்தத்துவத்தை அதிகப்படுத்தி கொள்வதன் மூலம் செல்வ நிலையை உயர்த்தி கொள்ளலாம். அந்த நிலத்தத்துவம் அப்படின்றது மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் நிறைய இருக்கிறதுனாலதான் அதற்குள் தங்கம், வெள்ளி, வைரம் போன்ற நிறைய விஷயங்கள் அதிலிருந்து தான் எடுக்கப்படுகிறது. அதனாலதான் இந்த திருமகளாக இருக்கக்கூடிய தேவியானவள் பூமியிலிருந்து தோன்றியதாக பூமாதேவி நாச்சியாராகவும் என்ன சொல்றாங்க அப்படின்னா பெயர் கொண்டு காட்சி கொடுக்கிறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இந்த தை மாதம் அனைவருமே தவற விடக்கூடாத ஒரு திதி பார்த்தீங்கன்னா வளர்பிறை பஞ்சமி. தை மாத வளர்பிறை பஞ்சமிய ஸ்ரீ பஞ்சமி என்று நம்மளுடைய முன்னோர்கள் வழிபட்டு வந்திருக்கிறார்கள். ஸ்ரீ என்றாலே இந்த இடத்துல திரு என்று பொருள். திரு என்றாலே திருமகளை தான் இந்த இடத்துல வந்து முழுமையாக குறிக்கும். அப்போ இந்த இடத்துல இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி என்ன ஆகுதுன்னா இந்த ஸ்ரீ பஞ்சமி வருகிறது. ஸ்ரீ பஞ்சமி எப்போ வழிபாடு செய்யணும் அப்படின்னா ஸ்ரீ பஞ்சமியும் ரேவதி நட்சத்திரமும் இணைந்து வரும் மாலை நேரம். நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன் ரேவதி நட்சத்திரமும் ஸ்ரீ பஞ்சமியும் இணைந்து வரணும்னு சொல்றேன்னா, இந்த இரண்டும் இணைந்து வரக்கூடிய நாளின் பொழுது மிகப்பெரிய செல்வ நிலை உயர்வு கிடைக்கும். ஏன்னா ரேவதி நட்சத்திரத்தில் சுக்கிரன் உச்சம்.
உச்சம்.
சோ அதனுடைய அடிப்படையில் வருபவள் தான் திருமகள்.
ம்.
அப்போ திருமகளுடைய அனுகிரகம் காலை நேரத்தில் அதிகம் இருக்கிறதா மாலை நேர வழிபாட்டில் அதிகம் உண்டா என்றால் மாலை நேர வழிபாட்டில் தான். காரணம் என்ன அப்படின்னா திருமகளுடைய மறுவடிவமாக சொல்லக்கூடியது எதுனா பசு. அதே போல வீட்டு பெண்கள் எல்லாருமே ஒருவித ஓய்வு மனநிலையை எடுக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாலை நேரத்துல தான். அதனாலதான் சொல்லுவாங்க, எப்போதுமே சமையலறை வந்து மாலை நேரத்தில் வேலைகளை முடித்து விட்டு சுத்தம் செய்து விட்டு தான் உறங்க செல்ல வேண்டும்.
ஆமா,
இரவு நேரத்தில் திருமகளுடைய வாசம் அங்கு முழுமையாக இருக்கும். காலை நேரத்தில் அசுத்தமான சமையலறையில் கண் விழிக்க கூடாது, இப்படியெல்லாம் சொல்வார்கள். அப்போ இந்த ஸ்ரீ பஞ்சமியில நாம திருமகளை எதன் வடிவாக வழிபட்டா ரொம்ப சிறப்பு அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா ரேவதி நட்சத்திரத்தினுடைய குறியீடுகளை மையப்படுத்தி நம்ம வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்போ ரேவதி நட்சத்திரத்துல சுக்கிரன் உச்சம். அது என்ன தத்துவ ராசினா நீர் தத்துவ ராசி. அப்ப நீரில் இருக்கக்கூடிய ரத்தினங்களோடு தங்கத்தை சேர்த்து வழிபட்டால் அது ஸ்ரீ பஞ்சமி வழிபாடு என்று நாம் இங்கு எடுத்துக்கொள்ளலாம். அப்போ ஸ்ரீ என்றால் ஸ்ரீ சக்கரம் என்றும் நாம் இந்த இடத்துல என்ன செய்யலாம்னா எடுத்துக்கொள்ளலாம்.
எடுத்துக்கொள்ளலாம்.
இந்த ஸ்ரீ சக்கரம் புதிதாக வாங்கி உருவேற்றி வழிபாடு செய்பவர்களுக்கு இந்த நாள் ஒரு அற்புதமான நாள். அப்போ என்ன நம்ம இந்த இடத்துல ரொம்ப கவனமா பண்ணணும்னா, ஒரு ஸ்ரீ சக்கரம் வந்து வெள்ளியில் வாங்கி கொள்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுல வந்து பாத்தீங்கன்னா தேவையான அளவுக்கு வெள்ளி நாணயங்கள் நூத்தி எட்டு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா ஐந்து ரூபாய் கோல்டன் காயின் இருக்கும், அதை எடுத்துக்கிறது சிறப்பு. அதுவும் இல்லை என்றால் நூத்தி எட்டு ஏலக்காய். அதுவும் இல்லை என்றால் என்ன பண்ணிக்கலாம்னா வெந்தயம் இருக்கு இல்லையா, அந்த வெந்தயத்தை என்ன பண்ணிடுறீங்கன்னா ஒரு மஞ்சள் கலர் துணியை நூத்தி எட்டு சின்ன சின்ன பிட்டு துணியை கட் பண்ணிக்கணும். அதுல வெந்தயத்தை முடிச்சு நூத்தி எட்டு முடிச்சுகளா வச்சுக்கணும். நல்லா புரிஞ்சுக்கணும். நூத்தி எட்டு வெந்தய முடிச்சுக்களால் அர்ச்சிக்கலாம். அதே போல ஐந்து ரூபாய் காயின் வந்து நூத்தி எட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வெள்ளி நாணயம் வந்து நூத்தி எட்டு எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து நிறைய தகுதி இருக்குன்னா நூத்தி எட்டு தாமரை எடுத்துக்கொள்ளலாம்.
இப்போ நாம அம்பாளை வந்து எதன் வடிவத்தில் எழுந்தருளச் செய்கிறோம் என்றால் இந்த ஸ்ரீ பஞ்சமி வழிபாட்டில் ஸ்ரீ சக்கரத்தின் வடிவில் எழுந்தருளல் செய்கிறோம். அப்ப ஸ்ரீ சக்கரத்தை எப்படி வைக்கணும்ன்ற முறையை நான் முன்கூட்டியே மக்களுக்கு நிறைய அறிவுறுத்திருந்தேன். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை அறிவுறுத்துகிறேன்.
ம்.
இப்ப நம்ம என்ன செய்யணும்னா, முதல்ல நம்ம ஒரு வாழை இலை வெறும் தரையில போட வேண்டியது அவசியம். அதற்கு முன்னால் அந்த இடத்தை மெழுகி கோலமிட வேண்டும். மெழுகி கோலமிடம் அப்படின்னா என்னன்னா, ஒரு நெய், இப்ப யாருமே சாணம் போட்டு மெழுக முடியாது. அதனால வந்து நம்மளுடைய நார்மலா மார்பிள், கிரைனைட் இந்த மாதிரி இடத்துல ஒரு நம்ம எந்த இடத்துல வாழை இலை போட போறோமோ அதுல ஒரு ஒண்ணுக்கு ஒண்ணு, ரெண்டுக்கு ரெண்டு இந்த அளவுல நெய் விட்டு முதல்ல என்ன பண்ணணும்னா நல்லா தொடச்சிடணும்.
நெய்யால.
நெய்யால துடைக்கணும்.
ம்.
ஏன்னா நெய்யால துடைக்கும் பொழுது அந்த இடம் முழுமையாக சுத்தியாகுது அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா கோமியம், கோமியத்தால நம்ம என்ன பண்ணலாம்னா துடைக்கலாம்.
துடைக்கணும்.
சோ அதற்கு மேல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா மாக்கோலம் அல்லது அரிசி மாவால் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து ஐஸ்வர்ய கோலம் வரைவோம் இல்லையா, நிறைய முக்கோணங்கள் இருக்கக்கூடிய ஐஸ்வர்ய கோலம் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா மாக்கோலமாக அல்லது அரிசி மாவு கோலமாக வரைய வேண்டியது அவசியம்.
இருக்கு. ஆமா.
இன்னைக்கு கடைகள்ல நிறைய அச்சு கூட கிடைச்சிருச்சு.
ஆமா.
அதை வந்து நீங்க மேல அரிசி மாவு போட்டு ஜஸ்ட் அப்படி பண்ணினீங்கனாலே அந்த அச்சு அப்படியே வந்துடும். ஏன்னா குறியீடுகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம். அதற்கு கீழே என்ன நம்ம செய்யணும் அப்படின்னா ஒரு சிறு மலர், சிறு மலரை நம்ம வச்சுட்டு அதுக்கு மேல வாழை இலை வைக்கணும். வாழை இலை மேல் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பச்சை அரிசி நிரப்பிக்கணும். அந்த பச்சை அரிசி வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் கலந்ததாக, அதாவது ஒரு அக்ஷதை போல, அக்ஷதை வந்து நம்ம மஞ்சள் தூள் கலந்து வைத்திருப்போம் இல்லையா, அது போல இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. அதற்கு மேல் ஸ்ரீ சக்கரத்தை நாம் வைக்க வேண்டும். அதோடு முத்து, பவளம், வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது சிறு தங்கத்தை நாம் வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். அதற்கு அடுத்தபடியா அந்த வாழை இலையை சுற்றி எப்படி எட்டு திக்குகள் இருக்கிறதோ அது போல எட்டு தீபங்களை வட்ட வடிவாக ஏற்றி வைக்கணும். எட்டு திக்கு இருக்கு இல்லையா, அது போல எட்டு தீபங்களை அந்த பச்சை அரிசியை நாம வந்து வாழை இலையில இப்படி நிரப்பியிருப்போம். அதுல சுற்றி நம்ம என்ன பண்ணணும், கோலங்களுக்கு ஏற்றுவது போன்று எட்டு தீபங்களை வந்து ஏற்ற வேண்டியது அவசியம். இப்போ எட்டு தீபத்திலும் எட்டு விதமான லக்ஷ்மிகள் ஆவாகனமாகி இருக்கிறார்கள். மத்தியமத்தில் பச்சை அரிசியில் ஸ்ரீ சக்கரத்தில் ஸ்ரீ என்று வாசம் செய்யக்கூடிய திருமகள் எழுந்தருளல் செய்கிறார். அவளுடைய வடிவாக இருக்கக்கூடிய முத்து, பவளம், வைரம், இதெல்லாம் தங்கம், இதெல்லாம் அவரவருடைய தகுதி என்ன இருக்கோ, ஆனா கண்டிப்பா முத்து இருந்தா ரொம்ப ரொம்ப விசேஷம். அதை வந்து நம்ம ஸ்ரீ சக்கரத்துல என்ன பண்றோம்னா வைக்கிறோம். இந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு முன்கூட்டியே என்ன பண்ணிடுங்கன்னா பால் பன்னீர் விட்டு அபிஷேகித்து விடுங்கள். வெறுமனே என்ன பண்ண வேண்டாம்னா வைக்க வேண்டாம். கூட வந்து மஞ்சள் குங்குமம் வந்து இணைத்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ அதற்கு நெய்வேத்தியம் என்றால் ஆவியில் வேக வைத்த பொருள் என்றைக்கும் மகாலட்சுமிக்கு இஷ்டம்.
ஓகே.
அப்ப என்ன செய்யணும்னா, முதல்ல நம்ம பொங்கல் பண்டிகை அன்று நெய்யில் வந்து தேங்காய் துருவி வருத்தோம் இல்லையா, அது மாதிரி முதல்ல என்ன செய்யணும்னா நெய்யில் தேங்காயை துருவி தனியே வைத்துக் கொள்ளணும். அது கூட என்ன பண்ணணும் அப்படின்னா வறுகடலை இருக்கு இல்லையா, அந்த வறுகடலையும் நம்ம என்ன பண்ணணும், லைட்டா நெய் விட்டு என்ன பண்ணணும்னா வறுத்துக்கணும். வறுத்து அந்த தேங்காய் துருவலோடு வறுகடலை சேர்த்து ஏலக்காய் பொடி இருக்கு இல்லையா, அதை சேர்த்து ஒரு கிண்ணம், இது ஒரு நைவேத்தியம். அடுத்து இடியாப்பம், இட்லி, தேங்காய் பால்.
ம் ம் ம்
தேங்காய் பால்ல வந்து ஒயிட் சுகர் சேர்க்கக்கூடாது, வெல்லம் தான் என்ன பண்ணணும்னா சேர்க்கணும். அதிலும் ஏலக்காய் வந்து என்ன பண்ணணும்னா சேர்க்க வேண்டியது அவசியம்.
சேர்த்து விடு.
மூன்றாவது விஷயமாக அம்பாளுக்கு வந்து ரொம்ப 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 பிடிச்ச உணவு அக்கார வடிசல், இல்ல சர்க்கரை பொங்கல் பண்ணிக்கிறதுனா தாராளமா என்ன பண்ணிக்கலாம்னா அக்கார வடிசல் பண்ண தெரியாதவா சர்க்கரை பொங்கல் வந்து எடுத்துக்கலாம்.
ம் சர்க்கரை பொங்கல் பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் நைவேத்தியமான ஒன்றுமா. இல்லை ஐயா இதெல்லாம் எங்களுக்கு சமைக்க தெரியாது, நாங்க நீங்க எல்லாம் பெண்கள் ஃபாலோவர்னு சொல்லிட்டீங்க, இப்ப எனக்கு ஆண்கள் ஃபாலோவர் தான் என்ன இருக்காங்கன்னா அதிகமாக இருக்காங்க.
அதிகமா இருக்காங்க.
ஆகையினால வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப நாங்க ஆண்களா மட்டும் இருக்கோம், பேச்சுலரா இருக்கோம், எங்களுக்கு இதெல்லாம் வைக்கிறது தெரியாது, நாங்க ஏதாவது வேற பண்ணலாமா அப்படின்னா அதற்கு மாற்று பரிகாரம் வந்து மாதுளை பழம். ஸோ ஐந்து மாதுளை பழத்தை நைவேத்திய தட்டில் வைத்து கொண்டாலே போதுமானது. வேற எதுவுமே நீங்க என்ன பண்ண வேண்டாம்னா செயல்முறைப்படுத்த வேண்டாம். அதற்கு அடுத்தபடியாக வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நூத்தி எட்டு நாமங்கள், அம்பிகையினுடைய நூத்தி எட்டு நாமங்களை சொல்லி எழுந்தருளல் செய்யணும். அதாவது அர்ச்சிக்கும் பொழுது ஓம் மகாலட்சுமியே எழுக, ஓம் தனலட்சுமியே எழுக, ஓம் தானியலட்சுமியே எழுக அருள்க இப்படின்னு கூட சொல்லிக்கலாம். ஏன்னா நம்மளுடைய தமிழுக்கு இருக்கக்கூடிய சக்தி புரிந்த மொழியில இறைவனை வேண்டுதலை விட வேற என்ன இருக்க முடியும்.
அதற்கான பலமே தனி.
அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப ஓம் மகாலட்சுமியே எழுக அருள்க அப்படின்னு சொல்லி ஒரு வெள்ளி நாணயமோ இல்ல ஒரு ஐந்து ரூபாய் நாணயமோ இல்லையா அந்த வெந்தய முடிச்சியையோ நம்ம என்ன பண்ணலாம்னா அர்ச்சனைக்கு பயன்படுத்தலாம். இல்லை என்றால் தாமரை பூவை பயன்படுத்தலாம். தாமரை பூ பயன்படுத்தும் பொழுது மட்டும் ஒரு விஷயம், ஏன்னா நூத்தி எட்டு தாமரை பூ என்ன செய்யணும், அந்த எந்திரத்தையே மூடக்கூடிய அளவுக்கு இருக்கும்.
ஆமா, மூடுற அளவுக்கு வந்துரும்.
ஆகையினால் அதை வந்து எந்திர பிம்பத்தின் மீது போடாமல் எந்திர பிம்பத்திற்கு முன்னால் என்னன்னா ஒரு சிறிய தர்ப்பை பாயோ அல்லது சிறிய மூங்கில் கூடையோ வைத்து அந்த எந்திரத்தின் மீது பிம்பத்தில் காட்டிவிட்டு இந்த கூடையில் சமர்ப்பிப்பது நல்லதாக இருக்கும். இது மாதிரி நூத்தி எட்டு அர்ச்சனை முடித்து நைவேத்தியம் செய்துவிட்டு முழுவதுமாக அம்பிகையை மனதார, அம்மா முன் ஜென்மத்தில் எவ்வளவு தவறுகள் எந்த தீயவினை செய்திருந்தாலும் அது இந்த ஜென்மத்தில் என்னுடைய செல்வ நிலையை குறைக்காமல் நான் கடினப்பட்டு சேகரிக்கக்கூடிய செல்வத்தை நல்ல வழியில் பயன்படுத்த அருள் புரிய வேண்டும். நான் என்ன பாவம் செய்திருக்கிறேனோ அந்த பாவத்தை தீர்ப்பதற்கான வாய்ப்பையும், எந்த செயல் செய்தால் அந்த பாவம் என்னை விட்டு விலகும் அதற்கான வாய்ப்பையும் நீ ஏற்படுத்தி கொடுமா, அந்த பாவத்திலிருந்து என்னை விடுவித்து கொள்ள நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு அம்மா கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அம்மா உடனே அதுக்கான ஏற்பாடு பண்ணுவாங்க.
இந்த தப்பு பண்ணியிருக்க, இவன் வந்து உங்ககிட்ட இந்த உதவி கேட்பான், இதை வந்து யாசகம் கேட்பாங்க, இதை கரெக்டா கொடுத்துரு. அப்ப அந்த டைம் நம்ம என்ன பண்ணணும்னா கண்ணை மூடிட்டு அதை பண்ணிடணும். இது இவங்களுக்கு செய்யணுமா செய்யக்கூடாதா அப்படிலாம் யோசிக்கவே கூடாது. இந்த ஸ்ரீ பஞ்சமி பூஜை முடிந்த ஒரு ஏழு நாட்களுக்குள்ள கண்டிப்பா நம்ம கிட்ட ஒருத்தவங்க வந்து ஒரு உதவி கேட்பாங்க. அந்த உதவி லட்ச ரூபாய்னாலும் கண்ணை மூடிட்டு என்ன பண்ணிடுங்கன்னா கொடுத்துருங்க.
செய்திடணும்.
அதை கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கர்மா குறைஞ்சிட்ட மாதிரி அர்த்தம். அதுக்கு பிறகு உங்களுக்கு லட்சுமி அருள் முழுமையா இருக்குன்னு அர்த்தம். ஐயா தகுதிக்கு மீற கேட்டுட்டா தகுதியை சொல்லுங்க, உங்களால முடிஞ்சது. ஏன்னா தகுதியை அறிந்துதான் நம்ம கிட்ட உதவி கேட்பாங்க.
கண்டிப்பா.
இவங்க கிட்ட இது இருக்கும் இருக்காதுன்னு பார்த்த மாத்திரத்திலே தெரியும் இல்லையா? அதனால நம்ம கிட்ட என்ன தகுதியோடு கேட்கணுமோ அதற்கான வாய்ப்பை அம்பிகை நிச்சயமா கொடுப்பா. இதை நான் ஒவ்வொரு வருடமும் அனுபவபூர்வமா பார்த்தது. அதை கண்ணை மூடி பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த மாசி தொடுது பாத்தீங்களா, அதுல இருந்து நமக்கு வாழ்க்கை வெற்றி தான். புரியுறதா? இதை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மாட்டுத் தொழுவத்தில் வந்து வாய்ப்பு இருப்பவர்கள் பசுவுக்கு முதல்ல பால் பழம் எல்லாம், பால் பால் பசு சாப்பிடாது, அதனால பழம் வெல்லம் கொடுத்து நம்ம என்ன பண்ணிக்கணும்னா பசுவை பின்பக்கம் தொட்டு ஆசீர்வாதம் வாங்கிவிட்டு நம்மளுடைய பூஜையை பூர்த்தி செய்து நெய்வேத்தியத்தை வீட்டில் உள்ளவர்கள் பகிர்ந்து உண்ணலாம். ஏன் வீட்டில் உள்ளவர்கள் பகிர்ந்து உண்ணலாம்னு சொல்றேன்னா, இந்த ஸ்ரீ பஞ்சமி நெய்வேத்தியத்தை வீட்டில் உள்ளவர்கள் மட்டும்தான் சாப்பிடணும். காரணம் என்னன்னா அன்னைக்கு வந்து அந்த லக்ஷ்மி நம்ம உடம்புக்கு மட்டும்தான் சொந்தமானது, அது சுயநலமான ஒரு வழிபாடு.
ஓகே, வெளியில யாரும்
ஆகையினால் அன்னைக்கு வீட்டில் உள்ளவர்கள் மட்டும் நைவேத்தியத்தை என்ன பண்ணிக்கோங்கன்னா பகிர்ந்து எடுத்துக்கொள்ளுங்கள். இது மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்வில் நிச்சயம் கொடுத்தே தீரும். இந்த ஸ்ரீ பஞ்சமி கரெக்டா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆறு மணிக்கு மேல் இந்த வழிபாடு, அதாவது நேரம் நிச்சயமா
ம் இப்ப அதான் பூஜைக்கான நேரம் என்னன்னு, ஏன்னா எல்லாருக்குமே வந்து அது பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணணுமா இல்ல அதற்கான ஏதாவது ஓரைகள் இருக்கா, அந்த மாதிரி நிறைய குழப்பம் இருக்கும்.
நிச்சயமா ஆறு மணிக்கு மேல் தான் எப்போதுமே இந்த ஸ்ரீ பஞ்சமி வழிபாடு செய்ய வேண்டியது அவசியம். அதனால ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள் என்ன பண்ணலாம் அப்படின்னா செய்து முடித்து விடலாம். நிறைவான பலன் சிறப்பாக இருக்கும் என்பதுல எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. பஞ்சமி ரேவதி இந்த வழிபாடு இணைஞ்சு பண்ணிட்டு நீங்க அதுக்கு பிறகு இல்லை அன்னைக்கே ஒரு நகையை வாங்கி நீங்க பூஜையில வச்சு நீங்க போட்டுக்கிறீங்கன்னா அதுதான் உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டகரமான நகை. அது வந்ததற்கு பிறகு என் வாழ்க்கையில் நான் நல்ல மனிதர்கள் சேருவதை தாண்டி நான் நல்ல மனிதர்களை தான் பார்த்தேன், என் வாழ்க்கையில நிறைய வாய்ப்புகள் என்னை புதுசா தேடி வந்ததுன்னு நிச்சயமா சொல்லுவீங்க.
சரி.
அது நிச்சயமா உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும்.
கண்டிப்பா குருஜி. ஏன்னா வந்து நம்ம முன்னோர்கள் நிறைய பண்டிகைகள் வச்சாங்க. நிறைய பேருக்கு காரணம் தெரியாது நம்ம ஏன் இதை செய்யணும்னு. ஆனா நீங்க என்ன ஸ்பெஷாலிட்டின்னா ஒவ்வொரு பண்டிகையும் சொல்லி கொடுத்து அதற்கான காரணமும் சொல்றீங்க, நம்ம ஏன் இதை செய்யணும், இதை செய்யறதுனால நமக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு. இந்த ஸ்ரீ பஞ்சமி வழிபாடும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு. ஏன்னா ஸ்ரீ சக்கரம் உபயோகப்படுத்தணும், அதே மாதிரி எளிமையான முறையில சொல்லியிருக்கீங்க நிறைய விஷயம்.
காரணம் என்ன அப்படின்னா, எந்த வழிபாட்டுக்குமே பத்து நாள்ல உங்ககிட்ட ஒருத்தவங்க உதவி கேட்டு வருவாங்கன்னு எப்போதுமே சொல்ல மாட்டேன்.
ஆமாம், நிச்சயம்
ஆனா இதுல ஏன் சொல்றேன், அது எப்படி நீங்க அவ்வளோ கன்ஃபார்மா சொல்றீங்க அப்படின்னு கேட்டோம்னா, இந்த தை மாதம் மகர மாதம் இல்லையா, இந்த இடத்துல கர்ம ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது மகர ராசி தான்.
அறிகுறி. ஆமாம்,
கர்மஸ்தானம், அதாவது லக்னஸ்தானம், அதே போல தனஸ்தானம், சகோதரஸ்தானம், சுகஸ்தானம், புத்திரஸ்தானம்னு ஸ்தானத்தை பன்னிரெண்டு ஸ்தானமா பிரிக்கிறோம் இல்லையா? அதுல கர்மம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பற்றி குறிக்கக்கூடிய ராசி பத்தாம் பாவம். சனி தான் அதற்கு அதிபதி. அப்ப என்னன்னா அந்த மாதத்தில் வரக்கூடிய லட்சுமி வழிபாட்டை, அதிலும் குறிப்பாக இந்த வார்த்தையை கோடிட்டு நான் செஞ்ச பாவத்தை நான் பிரயாச்சித்தம் பண்ணலான்னு இருக்கேன், அதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ என்கிட்ட வாமான்னு வேண்டிட்டா அது அம்பாள் உருவாக்கி கொடுப்பா. அதுல நீங்க முடிச்சிட்டீங்கன்னா நிச்சயமா வெற்றி தான்.
இந்த மகர மாதத்துல இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய இந்த ஒரு மகத்துவத்தையும் அழகா சொல்லி, இந்த ஸ்ரீ பஞ்சமி பூஜையில எவ்வளவு பவர் இருக்கு அறிகுறியும் சொல்லியிருக்கீங்க. ஏன்னா நிறைய பேர் நான் இந்த பூஜை பண்ணேன், ஆனா எனக்கு இதற்கான பலன் கிடைச்சதாங்கிறத அந்த பத்து நாட்களுக்குள் நமக்கு தெரியக்கூடிய அறிகுறின்னு சொல்லியிருக்கீங்க. கேட்கும்போது எனக்கே வந்து நான் உடனே பண்ணணுன்ற நம்பிக்கை வருது. நேர்கள் எல்லாருக்குமே ஒரு பொன்னான பதிவா இருந்திருக்கும். இதே போல பார்த்துட்டு இருக்க நேர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. பிரணவ வாஸ்துவினுடைய கிளாஸ் பிப்ரவரி நான்குலேருந்து எட்டு வரைக்கும் நடக்க இருக்கு சென்னையில. இதே மாதிரி அரிய பல தகவல்கள், வாஸ்துனா பிரணவ வாஸ்து மட்டும் குருஜி சொல்லித்தரதில்ல, ஜோதிடம், அதை தாண்டி அன்றாட வாழ்க்கைக்கு நமக்கு என்ன தேவை, முதல்ல நம்மளும் நம்ம தலைமுறையும் நல்லா இருந்தாதான் அடுத்து வர தலைமுறையும் மிக சந்தோஷமாக இருக்கும், நீண்ட ஆயுளோடு எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் சந்தோஷமா இருக்க முடியுங்கிறத தன்னுடைய ஒவ்வொரு பிரணவ வாஸ்துவினுடைய கிளாஸ்ல நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒன்பது பேட்ச், இது ஒன்பதாவது பேட்ச், எட்டு பேட்ச்ல படிச்ச எல்லாருக்குமே பெரிய அளவு மாற்றங்கள் வந்திருக்கு. அது கூடிய விரைவில் நம்ம வந்து அவங்க எல்லாருமே நமக்கான பதிவுகள் என்ன மாதிரி மாற்றங்கள் நடந்துன்றதையும் நமக்காக சொல்ல இருப்பாங்க. குருஜி ஒரு அருமையான வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துருக்காரு. ஸோ ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, உடனே நம்மளுடைய பிரணவ வாஸ்துவினுடைய கிளாஸஸ்க்கு புக் பண்ணுங்க. குருஜியினுடைய மாணவராக வாழ்க்கை முழுவதுமே பயணிக்கலாம். இந்த மாதிரி அரிய பல தகவல்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயும் சரி உங்களுக்கான மெசேஜஸாக அப்பப்போ வந்து சேரும். இன்னும் நிறைய கிளாஸ்லேயும் நீங்கள் மாணவர்களாக இருக்கலாம். அருமையான அழகான ஒரு பதிவு கொடுத்துருக்கீங்க குருஜி, நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.